நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இந்த தேர்விற்கு நம்ம பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகள், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், கொஷின் பேங்க், ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் விட்டு ஒரு நாள், அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம ப்ராக்டிஸ் எடுக்கணும், அதுக்கு அடுத்த நாள் பயிற்சின்னு சொல்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயிற்சியானது நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலவச பயிற்சியாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு பயிற்சியானது கொடுத்துறோம். ஸோ இதை ஆசிரியர்கள் சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது மூன்று மெத்தடில் ஏற்கனவே நான் உங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கோம். இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம், அடுத்து மூல புத்தகம். ஸோ இந்த மூன்று பேட்டர்ன்ல நம்ம உங்களுக்கு டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொஷின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது போக ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியல்னு சொல்லும் போது நம்ம என்ன செய்றோம், மூல புத்தகங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூன்று புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில இருக்கணும். நான் PGTRB க்கு ப்ரிப்பரேஷன் பண்றேன் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் கையில் இருக்க வேண்டிய மூல புத்தகமாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய இந்த மூல புத்தகம் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில இருக்கணும். ஸோ இந்த இருபத்தி மூன்று மூல புத்தகத்தை தவிர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு மூன்று புத்தகமானது உங்களுக்கு ஒன்லைன் கொஷின் அண்ட் ஆன்சரா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். So one line question and ஆன்சருக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாலு ஆப்ஷனோட திருப்புதலுக்கு ஆறாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ இந்த ஆறாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் ஒரு வால்யூமாகவும், அதே மாதிரி ஒன்லைன் மூணு வால்யூம், மொத்தம் நான்கு வால்யூம் வந்து சுபிக்குழுவினுடைய ப்ராக்டிஸ் புக்லெட்டு, இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய தகவல்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்புவதற்கு இருபத்தி மூன்று புக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பகுதி தான். இன்றைய தகவலாக நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, நமது குழுவில் பயணிக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், ஸோ இவர்கள் அனைவருமே அறிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க நான் கொடுத்திருக்கக்கூடிய தகவல் சொல்லி பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று புத்தகம். ஸோ இந்த மூல புத்தகம் நம்மளுடைய கையில கம்பல்சரி இருக்கணும். யூனிட் ஒண்ணுக்கு இரண்டு புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இந்த இரண்டு புக்கு மட்டும் போதுமா? ஆனா கம்பல்சரி இந்த இரண்டு புக்கு நம்ம வச்சிருக்கணும். இது போக ஒரு சில புத்தகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், இன்னியும் ரெஃபரன்ஸ் பண்ணக்கூடிய அளவிற்கு இருக்கும். இந்த ரெண்டு புக்கை முடிச்சுட்டு அப்புறம் அந்த புக்கை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் டூவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், அதுக்கு யூனிட் த்ரீக்கு ஒன் லைனா, யூனிட் ஃபோர்.
யூனிட் ஃபோர்.
ஸோ இங்க கொடுத்திருக்கக்கூடிய புத்தகத்தை போக இனி ஒரு சில புத்தகங்கள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய பகுதி.
ஸோ இங்க கொடுத்துருக்க
ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் லெவன் வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகத்தினுடைய பிடிஎஃப் சரிங்களா நமது மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். குறிப்பாக டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இன்னைக்கு ஐந்தாவது தேர்வு நம்ம எழுதியிருக்கோம். ஸோ இந்த இலக்கிய வரலாறுல நம்ம கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பது தேர்வுகள் உங்களுக்கு கொடுத்திருக்கோம். ஸோ இந்த இலக்கிய வரலாறு புத்தகத்தோட அப்படியே நீங்க யூனிட் வைஸாவும் நம்ம பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
யூனிட் வைஸாவும் நம்ம ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள் உங்களுக்கு முடிச்சிட்டோம். அடுத்து திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள், அகத்திய லிங்கத்தினுடைய பகுதி நம்ம இப்ப முடிச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா கால்டுவெல், திருந்திய திராவிடம், திருந்தாத திராவிடம், கால்டுவெல்லுக்குள்ள நம்ம போக போறோம். சோ அப்ப இங்க பயிற்சி நம்ம ஒன் பை ஒன்னா கொடுக்குறோம். இந்த பயிற்சியை நீங்க பயன்படுத்திக்கணும். அது போக இன்னியும் சில இம்பார்ட்டன்ஸ் புக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்கு மேற்பட்ட புத்தகமானது நம்ம கையில இருக்கணும். சோ அந்த புத்தகத்தையும் நீங்க ரீட் பண்ணணுங்கிறதுனால அதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கு நம்ம நினைச்சிரோம். உங்களுக்கு அந்த டெஸ்ட் பேஜ்லயே நம்ம கொஸ்டின் கொடுக்கக்கூடிய அந்த பார்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்து புத்தகத்தினுடைய பிடிஎஃப் ஆனது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடும். ஸோ ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒரு ஒரு புத்தகம்ங்கிற கான்செப்ட்ல நம்ம எடுத்துக்கோம். இப்ப திராவிட மொழிகள் யூனிட் ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா திராவிட மொழிகள் ச அகத்தியலிங்கமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம மொழி வரலாறு சக்திவேல். சோ இந்த ரெண்டு புத்தகத்தை தவிர்த்துட்டு அடுத்து நம்ம பார்க்கிற புத்தகம் சொல்லி பார்க்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா மொழி வரலாறு மூவா, அதே மாதிரி தேப்போமி. சோ இவர்களுடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. சோ இந்த இரண்டு புக்குல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தகவல்கள் உங்களுக்கு தொகுத்து உங்களுக்கு இரண்டு புத்தகம் மொழி வரலாறு, அதே மாதிரி தேப்போமி அவருடைய புக்கு. ஸோ ரெண்டு புத்தகத்தினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒண்ணுக்கு நம்ம கொடுத்தோம். ஆல்ரெடி ரெண்டு புத்தகத்தினுடைய தகவல் நம்ம இங்க ரெண்டு புக்கு கம்பல்சரி வேணும். திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம், தமிழ் மொழி வரலாறு சக்திவேல். ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தை தவிர்த்து தேப்போமி மூவா இவருடைய புக்கை நீங்க ஓரளவு அதுல எதை எதை நீங்க படிக்கணுங்கிறது நம்ம கொடுத்துருவோம். அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணா போதும்.
சோ இது போக unit two, unit three, unit four, unit six, unit five, six, seven, eight, nine, ten, eleven இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஒரு ஒரு புத்தகம் இம்பார்ட்டன்ஸ் புத்தகம்னு நம்ம தொகுத்து உங்களுக்கு என்ன செய்யறோம், அந்த புத்தகத்தையும் கொடுத்துறோம். சோ அது போக இந்த புத்தகத்தையும் நீங்க ரெஃபர் பண்ணிக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடைபெறக்கூடிய PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடத்துல நம்மளுக்கு கம்பல்சரி ஒரு போஸ்டிங்கிறது நம்மளுக்கு உண்டு. சோ இப்ப வினாக்களின் அமைப்பு என்பது எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம UGTRB எக்ஸாம் அட்டன் பண்ணியிருப்போம். இனி வரக்கூடிய பகுதி என்பது தகுதியான ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம அந்த ஆசிரியர்களை வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கும் பொழுது அனைத்து தகவல்களும் தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக பில்டர் பண்ணக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கிக்கிட்டு இருப்பதனால இனி வரக்கூடிய வினாக்கள் தெளிவான முறையில இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களுமே வெரி இம்பார்ட்டன்ஸா நம்ம யோசிச்சு எழுதக்கூடிய அளவிற்கு இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல நம்ம தயாராகணும் சொல்லும் பொழுது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே மூல புத்தகத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சோ இந்த மூல புத்தகம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல இருபத்தி மூன்று புக்கு யூனிட் வைஸா, யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் லெவன் வரைக்கும் இருபத்தி மூன்று புக்கு நான் இங்க ரெஃபரன்ஸ்க்கு உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். சோ இந்த இருபத்தி மூன்று புத்தகங்களை தவிர்த்து விட்டு பாத்தீங்கன்னா நம்ம சில புத்தகங்கள், இப்ப யூனிட் ஒண்ணுக்கு நான் ரெண்டு புக்கு சொல்லியிருக்கேன். திராவிட மொழி அகத்தியலிங்கம், தமிழ் மொழி வரலாறு சக்திவேல். யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் இக்கால மொழியியல் முத்து சண்முகம். அதே மாதிரி யூனிட் த்ரீயை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள். அதே மாதிரி நன்னூல் எழுத்து சொல் சோம இளவரசு, யாப்பு தமிழண்ணல். அதே மாதிரி யூனிட் த்ரீல தண்டி அலங்காரம் திருஞான சம்பந்தர் அல்லது புலிகேசிகன், இவருடைய புக்கில் ரெண்டு பேர்ல ஒரு புக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி யூனிட் போரை பொறுத்த வரைக்கும் புறப்பொருள் வெண்பாமாலை திருஞான சம்பந்தர் அல்லது ஐயனார் இதனார், அந்த புக்குமே உங்களுக்கு நல்லா இருக்கும். அது போக யூனிட் ஃபைவ் எடுத்துக்கிற பட்சத்துல சங்க இலக்கியம் எட்டு தொகை நூல்கள் பத்து பாட்டு சாவிய சுப்பிரமணியம், பத்து பாட்டு மூலமும் உரையும் சாவிய சுப்பிரமணியம் புக்கு மிக மிக இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. அதே மாதிரி எட்டு தொகை நூல்கள் இம்பார்ட்டன்ஸ். யூனிட் சிக்ஸ் எடுத்துக்கிற போது நீதி நூல்கள் அந்த டாபிக் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி யூனிட் சிக்ஸ் போக தமிழ் இலக்கிய வரலாறு புத்தகங்களை நம்ம நினைச்சிரோம். இரண்டு புக்கு இங்க கொடுத்துருக்கோம். சாகித்ய அகாடமி வெளியீடு, அதே மாதிரி காக்கோ வேங்கடராமன் புக்கு இலக்கிய வரலாறு, இது ரெண்டும் கம்பல்சரி ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷம். இது போக வந்து பாத்தீங்கன்னா யூனிட் செவன் எடுத்துக்கிற போது பதினெண் கீழ்கணக்கு நூல் உரை, இது சாவிய சுப்பிரமணியம். பதினெட்டு நூல்களுக்குமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பாங்க, தெளிவுரை கொடுத்திருப்பாங்க.
அதே மாதிரி சிலப்பதிகாரம், மணிமேகலை, பன்னிரு திருமுறை வெள்ளை வாரணன் அவருடைய புக்கு, சைவ சமய வரலாறு அவ்வை துரைசாமி, பெரிய புராணம் ஆராய்ச்சி ராச மாணிக்கம், உரை ஆசிரியர் மூவை அரவிந்தன். சோ இது ஃபுல்லாமே அக்கால ஆசிரியர்கள் வந்து இக்கால ஆசிரியர் வரைக்கும் எல்லாரையுமே தெளிவாக கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி நாவல் இலக்கியம் ராமலிங்கம், சிறுகதை சிவத்தம்பி, சிறுகதை தோற்றம் வளர்ச்சி சிவத்தம்பி, தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி ஆறு அழகப்பனுடைய புக்கு இம்பார்ட்டன்ட். சிறுகதை சிவத்தம்பிங்கிறது இவருடைய புக்ல இருந்து அதிகப்படியான வினாக்கள் டிஆர்பில பிஜிடிஆர்பில கேட்கக்கூடிய பகுதி. சோ இது போக திறனாய்வு கலை, இலக்கிய திறனாய்வு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்று புத்தகம் என்பது நம்ம கம்பல்சரி நம்மளுடைய கையில் இருக்க வேண்டிய பகுதி. சோ இது போக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் பதினொன்று வரைக்கும் என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட மூன்று புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் லைனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இதெல்லாம் இருபத்தி மூணு புக்கை நீங்க ரெஃபர் பண்ணிட்டு இந்த ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க பார்க்கும்பொழுது இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஸோ அந்த ஒன்லைனை படிச்சு முடிச்ச பிறகு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க தேர்வு எழுதி பார்ப்பதற்கு யூனிட் வைஸா ஆறாயிரம் கொஸ்டின் பேங்க் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக்லெட்டா உங்களுக்கு இந்த PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுபிக்குழுவின் சார்பாக வழங்கக்கூடிய கையேடு இதுதான். இதை நீங்க ஃபாலோ பண்ணாதான் அவங்க கேட்கக்கூடிய வினாவிற்கு ஏற்றாற்போல் நம்மளை என்ன செய்ய முடியும், தயார் செய்ய முடியும். எப்படினாலும் நீங்க வினாக்கள் கேளுங்க, நான் எழுதக்கூடிய விடை கரெக்டா இருக்கும் கூடிய அளவிற்கு நம்ம அதுல என்ன செய்யணும், பிரசித்தி பெற்று விளங்க வேண்டும் என்றால் மூல புத்தகம் நம்மளுடைய கையில இருக்கணும். அதை அடிப்படையா வைத்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைன் கொஸ்டின் பேங்க் இது போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. இது போக நம்மளுடைய கொஸ்டின் பேங்க் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், இந்த மூல புத்தகங்களை வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், இது போக இன்னும் சில தகவல்கள் நம்ம பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம். அதையும் நீங்க எக்ஸ்ட்ரா ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த இலக்கிய வரலாறு தேர்வு முடிஞ்சோன்னா மூல புத்தகத்தினுடைய தேர்வுக்கு நீங்க போகும்பொழுது சிறந்ததாக இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியம் பெண்பார் புலவர்கள், சங்க இலக்கியத்துல பெண்பார் புலவர்கள் என்கிறது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாபிக். சங்க இலக்கியத்தில் பெண்பார் புலவர்கள் என்பது ஒரு டாபிக்காவே கொடுத்திருக்காங்க. அப்ப இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதுல ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இதற்கு தனியா ஒரு புக்கே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெடி பண்ணிருக்கோம். அதுதான் உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியம் அதுல வந்து பாத்தீங்கன்னா கபிலர் பரணருடைய பாடல்கள் சொல்லி கொடுத்திருப்பாங்க. சோ அந்த டாபிக் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி சங்க இலக்கியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கடையெழு வள்ளல்கள் பற்றிய செய்திகள் வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸா தேவைப்படும்.
அதே இதுல சங்க இலக்கியங்களை பற்றி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆழ்வார்கள், நாயன்மார்கள், சோ பக்தி இலக்கியங்களை எடுத்துக்கிற போது திருவாசகம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி பகுதியாக அந்த புக்கை நம்ம ரெஃபர் பண்ணும்போது இனியும் சிறந்ததாக இருக்கனால ஒரு பத்திற்கும் மேற்பட்ட புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெடி பண்ணியிருக்கோம். சோ இதனுடைய பிடிஎஃப் டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கு கொடுத்துறோம். மற்ற ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புக்கு வாங்கும் பொழுது இந்த பிடிஎஃப்பும் சேர்த்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். இதை மட்டும் நீங்க பிஜிடிஆர்பிக்கு பார்த்தா போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டிய அந்த அளவுக்கு அனைத்து தகவலுமே இதுல நம்ம என்ன செஞ்சுட்டோம், சேர்த்துட்டோம். அதே மாதிரி இந்த ஒன்லைன்ல எல்லா தகவலுமே இந்த பிடிஎஃப் புக்ல இருக்கக்கூடியது, அதே மாதிரி இந்த இருபத்தி மூன்று புத்தகம் எல்லாத்தையுமே இந்த ஒன்லைனுக்குள்ள நம்ம என்ன செஞ்சிடறோம், கொண்டு வந்துடும். இந்த ஒன்லைனை நீங்க ரெஃபர் பண்ணும்போது நம்ம பிஜிடிஆர்பிக்கு எந்த அளவுக்கு தயாராகிறோங்கிறது தெரியும். நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இப்ப இருந்தே உங்களை தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த வாய்ப்பானது நம்ம உருவாக்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.